என்னதான் இருந்தாலும் ராணவ் அப்படி ஒரு வார்த்தைய சொல்லியிருக்கவே கூடாதுங்க. போன வாரம் வரைக்கும் டாப் லிஸ்ட்ல ஓட்டிங்ல பயங்கரமா விளையாடிட்டு இருந்தவரு இந்த வாரம் என்னடான்னா இப்படி ரெண்டே ரெண்டு ப்ரோமோல மொத்தமா கவுந்துட்டாரு. ஆனா என்னப்பா அது நாளுக்கு நாள் டாஸ்க் ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைம்ல தான் பிக் பாஸ் புதுசா ஒண்ணு இறக்குனாரு. அதுதான் நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற விளையாட்டு. இந்த கேமை விளையாட ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே சில பேரு டக்கு டக்குன்னு அவுட் ஆக ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, அடுத்து விளையாடக்கூடிய விளையாட்டுல எலிமினேட் ஆனவங்களும் விளையாடலாம் அப்படின்னு சொல்ல சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க எல்லாம் களத்துக்குள்ள வந்தாங்க. ராணவ் என்ன பண்ணினாரு, ஜெஃப்ரியோட பொம்மையை எப்படியாவது உள்ள வைக்க கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பிளே பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல ராணவ்க்கும் ரயானுக்கும் சண்டை பயங்கரமா முத்திக்கிச்சு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குதுன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஜாக்லின் கூட சண்டை பயங்கரமா போட்டுட்டு இருக்காரு ராணவ். அப்படியே சப்போர்ட்டுக்கு வந்து சௌந்தர்யா கிட்டையும் ஜாக்லினை எந்த ஒரு ஒரு கொடிய வார்த்தை சொல்லினாரோ அதே வார்த்தையால தாக்க ராணவுக்கும் ஜாக்லினுக்கும் வாக்குவாதம் பெருசாகிட்டே போக ஒரு கட்டத்துல சப்போர்ட்டுக்கு வந்த சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினை எந்த ஒரு வார்த்தை சொல்லினாரோ அதே வார்த்தை சொல்லி சௌந்தர்யாவையும் சௌந்தர்யா சும்மா சர மாதிரியா வெளுத்து வாங்குறாங்க ராணவ. ஃபர்ஸ்ட் மரியாதையா பேச கத்துக்க, நான் இப்படிதான் இருப்பேன், நீ எதுக்கு பேசுற அப்படி இப்படின்னு சும்மா ராணவ லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல ராணவே பயந்துட்டு ஐயோ நம்ம எல்லாம் மீறி போறோமோ அப்படின்னு பயந்து ஜாக்லின் கிட்ட சாரி கேட்க, நானும் உன்னை பலார்னு அரைஞ்சிட்டு சாரி கேக்குறேன் ஓகேவா அப்படின்னு அந்த இடத்துலயே நின்னு பேசுறாங்க ஜாக்லின். இதுக்கப்புறம் என்னாச்சு, நிஜமாவுமே இது கேம் தானா இல்ல இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா அப்படிங்கறத வரக்கூடிய எபிசோட் பார்த்துதாங்க தெரிஞ்சுக்கணும். அண்ட் முக்கியமா இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ்ல பேசின ராணவ் அவருக்கு Red card கொணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டே வராங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.